Welcome to Lotus Real Estate. நம்ம பார்க்கக்கூடிய இந்த இடம் வந்துட்டு மொத்தம் இருபது சென்ட். இது இருபது சென்ட்டில் வந்து தென்னை மரங்கள் நிற்குது. இதில் வந்து ஃபுல்லாக வந்து செவ்வாழை போட்டிருக்காங்க. அதே மாதிரி இந்த லேண்டில் வந்துட்டு ஒரு பெரிய மாமரம், சின்ன மாமரம் நிற்குது. அதே மாதிரி சக்க மரம் வந்து ஒரு பெரிய பெரிய சக்க மரம், அது வந்து நான் கேப்சர் பண்ணியிருப்பேன், நீங்கள் பார்த்துடுங்க. ஸோ நல்ல ஒரு நல்ல ஒரு லேண்டு. இது வந்து உங்களுக்கு ஒரு பதினாறு அடி பாத வசதியோட இந்த இருபது சென்ட் வந்து உங்களுக்கு சேல்ஸுக்கு வந்திருக்கு. நல்ல ரேட்டு, தோப்பு ரேட்டு. ஸோ இது வந்து பழவ இடம் எங்கன்னா வந்து பழவிளை, பழவிளையிலேருந்து நம்ம Thammathukonam போகக்கூடிய அந்த ரோட்டில் வரும். ஸோ இந்த லேண்ட்லேருந்து உங்களுக்கு பழவிளைக்கு பழ பாலிடெக்னிக் அந்த அந்த இதுக்கு போயிடலாம். அது மாதிரி லெஃப்டில் போனீங்கன்னா நீங்கள் தம்பத்து கோணத்துக்கு போயிடலாம். நல்ல ஒரு லொக்கேஷன், இன்வெஸ்ட்மெண்ட்டு பார்க்கக்கூடியவங்க பார்க்கலாம். ஸோ பார்க்கணுன்னா கால் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து நீங்கள் ரேட்டு வந்து உங்களுக்கு போடலை வீடியோவில். ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து தோட்டம் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு பார்க்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு லேண்டு தான். ஓனர்கிட்ட நீங்கள் டைரெக்டாக பேசி நீங்கள் நல்ல ரேட்டுக்கு வாங்கிக்கிடலாம். பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்துட்டு உங்களுடைய லேண்ட் ஏதாவது நீங்கள் சேல்ஸ் போட்டுறீங்க, சேல்ஸ் ஆகாமல் இருக்குது, கொஞ்சம் குயிக்காக சேல்ஸ் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் லோட்டஸ் ரியல் எஸ்டேட்டை காண்டாக்ட் பண்ணலாம். ஓகே, thanks for வாட்சிங்.